தமிழ்நாட்டின் அரசியல் களம் திமுக, அதிமுக மற்றும் பாஜக போன்ற வலுவான கட்சிகளால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. இந்த பின்னணியில் விஜயால் தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. vijay திமுக மற்றும் பாஜகவை எதிர்ப்பதாகவும் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார். ஆனால் கூட்டணியின்றி முதல் தேர்தலில் வெற்றி பெறுவது சவாலாக கருதப்படுகிறது. அரசியல் வல்லுநர்கள் விஜயின் இந்த முடிவு அவரது அரசியல் மைலேஜை பாதிக்கலாம் என்று கருதுகின்றனர். மாநாட்டு ஏற்பாடுகளில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாநில பொறுப்பாளர்களிடையே சில உள் முரண்பாடுகள் இருப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே விஜயுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும் என்ற நிலை மற்ற நிர்வாகிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாதுரை மற்றும் எம்ஜிஆர் போன்றவர்களை vijay தனது முன்மாதிரிகளாக குறிப்பிடுகிறார். ஆனால் அவர்களைப் போல மக்கள் மனதில் ஒரு வலுவான அரசியல் தலைவராக இடம் பெறுவதற்கு அவரது செயல்பாடுகள் போதுமானதாக இல்லை என்ற விமர்சனம் எழுகிறது. மேலும் தமிழக மக்களின் அன்றாட பிரச்சினைகளை பற்றி விஜயின் உரைகளில் தெளிவான தீர்வுகள் இல்லை என்று சிலர் கருதுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலங்கள் இந்த சவால்கள் இருந்த போதிலும் தமிழக வெற்றிக் கழகம் பல வலுவான அம்சங்களை